என்னம்மா தாத்தாவை காணும் வீட்ல? தாத்தா எங்கேயும் வெளியே போயிட்டாரா? எப்பா எப்பா.
மடி ராசத்தி, வாமா வாமா வா. என்ன பிள்ளைகளோட மாப்பிள்ளைய காணோம்? வாங்க வாங்க வாங்க, வந்து உட்காருங்க முதல்ல.
தாத்தா நாங்க இப்ப உன்னைய அப்பா கேட்டாரடி, வாய மூடு.
பிள்ளைய எதுக்குமா பேசுற?
இல்ல மாதிரியே நடந்துக்குதுவே. முந்திரி கொட்டைங்க எல்லாம் சரியான முந்திரி கொட்டைங்க. அப்பா இந்த அவரு கொஞ்சம் வெளியில போயிருக்காருப்பா. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் இல்லையா, அதான் உங்களை பார்த்துட்டு அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அத்தாடி, இன்னைக்கு என் பிள்ளைக்கு பிறந்த நாள், அதையே மறந்துட்ட பாத்தியா?
இனி ஆசீர்வாதம் பண்ணியப்பா.
நல்லா இரு சாமி, நல்லா இரு. உன் மனசுக்கு உனக்கு எந்த குறவும் வராது. காலம் முழுக்க மாப்பிள்ளை கூட சந்தோஷமா இருப்ப.
அது ஒண்ணு தான் அங்க கேடு.
என் மாப்பிள்ளை இருக்கும் தனியா உன்னைய பத்தி எனக்கு கவலை இல்ல, அவர் உன்னைய நல்லா பாத்துக்குவாரு.
சரியப்பா, சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு செஞ்ச? நீ எங்க இருந்து சமைச்சிருக்க போற? நேத்து முந்தா நேத்து வச்சதை ஏதோ வச்சு வச்சு சாப்பிடுவ.
ஆத்தா, உன் நேரமா என்னவோ தெரியல, இன்னைக்கு காலையிலேயே காணாங்கத்த மீன் வந்துச்சு. சரி ரொம்ப நாளா ஆச்சுன்னு சொல்லி அப்பா எடுத்து கொஞ்சம் மீன் வறுத்து கொஞ்சம் மீன் குழம்பு வச்சிருக்கேன்.
என்னப்பா காணாங்கத்த மீன் வாக்கி குழம்பு வச்சிருக்கியா? எப்பா உன் கையால சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு. சரியப்பா உட்காரு, நான் சாப்பாடு கொண்டு வரேன். ஏடி நீங்களும் போய் கையால வாங்க சாப்பிடலாம். எங்க அப்பா இல்லாத நாங்க சாப்பிட மாட்டோம். உங்க அப்பா வர வரைக்கும் அப்ப நீங்க பட்னியா கிடங்க, நான் என் அப்பா கூட சாப்பிடுறேன்.
என்னம்மா
கொழுப்பு பாத்தியில அவளுக்கு? அவங்க அப்பா இருந்தாலும் சாப்பிடுவாளா? நேரமா அவளுக்கு நல்ல மூக்கு பிடிக்க அவங்க அப்பா தானே உட்காந்து ஆக்கப்பட்டு ஊட்டி விடுறாரு. அதனால அப்பா இருந்தாதான் சாப்பிடுவாளுவ.
இம்புட்டு வயசாகியும் உன் அப்பா உனக்கு பெருசுன்ற மாதிரி அது சின்ன பிள்ளைவமா. அவங்க அப்பா வந்த பிறகு சாப்பிட்டுட்டோம். ஆச்சுலா இப்ப கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்பா வந்த பிறகு அப்புறமா சாப்பிடுங்க.
அப்பா அவள்கிட்ட பேச முடியாதுப்பா, நீ உட்காரு, நான் உனக்கு சாப்பாடு போட்டு வரேன். தாத்தா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை. அப்பா அம்மாவை வெளியே கூட்டு போறேன்னு ஏமாத்திட்டாரு. அதனால அம்மா கோச்சுக்கிட்டுங்க வந்துருச்சு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, அம்மாட்ட இதை சொல்லாத. அப்பா ஆச்சி வீட்டில தான் இருக்காரு. நாங்க போய் அப்பாவை கூட்டியாரோம்.
சரிம்மா சரிம்மா, நீங்க போய் அம்மா இங்கதான் இருக்கான்னு சொல்லி கூட்டியாங்க. மாப்பிள்ளை வேற பாவம்.
போலாமாடி? நான் வரலப்பா, நீ வேணா போ. ஆளைப்பாரு நல்லா தீனி மூட்டை. மீன் குழம்பு காலியா போடுன்னு தானே வரலன்னு சொல்ற? ஆமா, அதுக்கு தான் வரலன்னு சொல்றேன். இப்போ என்ன போ.
அங்க என்ன அடுப்படியில உருட்டிட்டு இருக்க? இந்த நான் வாரேன், நீ இப்படி வந்து உட்காருங்க வா முதல்ல.
அம்மா அம்மா,
சாரி அம்புல ராசு மாதிரி இருக்கு குரலு. ஐயா என்னையா வெத்தலை பாக்கு தீந்து பிடிச்சிட்டு கடைக்கு போயிட்டு வந்த சாமி.
எங்கம்மா போற? ஏம்மா வெத்தலை பாக்கு வேணும்னா என்கிட்ட சொல்லி விட்டுருக்கலாம்ல. டவுனுக்கு போகையில கத்தையா வாங்கிட்டு வருவோம்ல.
இருக்கட்டும் ஏன் இருக்கட்டும், புறவு போகும்போது வேணா வாங்கிட்டு வா.
அம்மா இன்னைக்கு டவுனுக்கு தான் போறேன். வேற எதுவும் வேணும்னா சொல்லுமா. திரும்பி வரையில வீட்டுக்கு தேவையானது இல்ல உனக்கு தேவையானது வேணும்னா சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
டவுனுக்கு போறியா ஐயா? எனக்கு என்ன தேவை? பட்டாணி இருந்தா ஒரு காய்கில வாங்கிட்டு வரியா? வீட்டில் தனியாக உட்காந்து கிடக்கையில சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். உங்க அப்பனுக்கு வேணா காய்கில பக்கோடா வாங்கிட்டு வா, அந்த ஆளு விரும்பி சாப்பிடுவாரு.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வரேன். போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் நைட்டுக்கு ஆயிடும். நீ அப்பவும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து இருங்க. நைட்டு வரும்பொழுது சாப்பாடு உங்களுக்கு சேர்த்து கடையிலே வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
என்னது ராத்திரிக்கு கடையில வாங்கி தர போறியா? என்னையா ஏன் உன் பொண்டாட்டி சோறு எதுவும் ஆக்கலன்ட்டாலோ?
அம்மா என் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு பிறந்த நாளுமா, அவளை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே போய் அப்படியே புள்ளிவளையும் கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு வரலாம்ட்டு.
ஓ பிறந்த நாளா?
பெரியவங்க ரெண்டு பேரும் இருக்கன்றதே அம்முனி மறந்துட்டா போல இருக்கு. ஒரு எட்டு வந்து பாத்துட்டு போனா என்னவா குறைஞ்சிருவாளோ?
அவளும் கூட வாரம்னு தான் சொன்னான். நான் தான் இல்லடி, நான் போய் இப்ப அம்மாட்ட சொல்லிட்டு வரேன், சாயங்காலம் வீட்டுக்கு அம்மா வர சொல்றேன், அவ வந்ததும் அவள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கன்னு சொன்னம்மா.
சரி சரிப்பா, போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா. நான் மத்தியானத்துக்கு மேல வீட்டுக்கு போய் மாடை வீடெல்லாம் பாத்துக்கிறேன்.
சரிம்மா. உமாளுக்கிட்டையும் சொல்லியிருக்காப்புல இருக்கு, உன்னால முடிஞ்சா போ, இல்லைன்னா உமாலு மாட்டுக்கு தண்ணி வச்சிரும்.
ஓ, ஆளெல்லாம் சொல்லி விட்டாச்சா? அப்புறம் எதுக்கு நீ வேற வந்து என்கிட்ட சொல்லிட்டு போற? போறவ நீ பாட்டுக்கு போயிட்டு வந்திருக்க வேண்டியதுதானே.
அம்மா வாங்கிட்டே சொல்லாம எப்படிம்மா போறது?
சரி என்னவோப்பா, போயிட்டு வா.
மச்சான் மச்சான்,
நான் மாப்பிள்ளை பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராரு. தம்பி இங்க பாரு உன் மாப்பிள்ளைய.
என்னாச்சு என்னாச்சு? ஏன்டா கிளிஸ், ஏன் அப்படி அவசரமா ஓடி வர?
மச்சான் நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன் மச்சான், நான் என்ன பண்றதுன்னு தெரியல மச்சான். ஐயோ மச்சான், எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. என் கையும் ஓடல காலும் ஓடல மச்சான்.
எப்பா டக்ளஸ், என்ன விஷயம் சொல்லுப்பா, அத சொல்லு முதல்ல.
கிளிஸ், அஜய் வீட்டுக்கு வந்தானா?
வந்தா மச்சான் வந்தா. அது இல்ல விஷயம், உங்க தங்கச்சி திடீர்னு என்னன்னு தெரியல, வயித்து வலிக்குது வாய் வலிக்குதுன்னு கீழே விழுந்து பெறன்றா.
ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு
தெரியலையே, நல்லா பேசிக்கிட்டு தான் இருந்தா. அஜய் வந்து சுபினை கூப்பிட்டா, இந்த மாதிரி அம்மாவுக்கு பிறந்த நாள் நாங்க வெளில போறோம், இந்த மாதிரி அம்மா அப்பாவும் கடைக்கிட்டு போய் எங்களுக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கி தர போறான்னு பேசிக்கிட்டே தான் இருந்தா நல்லா. திடீர்னு என்னன்னா ஐயோ அம்மானு உழுந்து பெறன்றா. என்னடி என்னடி கேக்குற, எனக்கு வயிறு வலி தாங்க முடியலங்க, நான் என் உயிர் போனாலும் போயிடும், எனக்கு இப்பவே அண்ணனை பாத்தே ஆகணும்னு மச்சான கையோட கூட்டிட்டு வர சொல்லிட்டா.
வயிறு வலியா? என்னாச்சு? என்ன மச்சான் சொல்றீங்க? வயிறு வலிக்கிறீங்க பிள்ளைக்கு? பிள்ளைய வீட்டுல தனியா ஏதோ விட்டுட்டு வந்தீங்க?
இல்ல ராசு, புள்ள வயிற்று வலியில துடிக்கிற போல இருக்குடா. ஐயோ என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
மச்சான் வாங்க மச்சான், வாங்க மச்சான். நீங்க மச்சான், அது வந்து ராசாத்தி பிள்ளைங்க எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, அவளை வெளியே கூட்டிட்டு போறேன்னு வேற சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்கேன். வயிறு வலி தானே, நீங்க பாருங்களேன் என்னண்டு, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் பாருங்களேன். போய் பிள்ளைகளே ராசாத்திய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கையோட கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏ சாமி, உன் தங்கச்சியை விட உனக்கு உன் பொண்டாட்டி தான் முக்கியமா போயிட்டாளா? உன் தங்கச்சி செத்தா பரவாயில்லையா? என் மாப்பிள்ள இவன் கிடக்குறான், இவன் அப்படிதான் பண்ணுவான். அவன் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் இன்னைக்கு, அதனால பொண்டாட்டியை கூட்டுக்கிட்டு கடை தண்ணியில வாங்கி திங்கிறதுக்கு போறான். என் பிள்ளை செத்தா செத்தா போறா, நீ வா பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் பாப்போம். போகும் வரையும் என் பிள்ளை உசுரோட இருப்பாளா என்னன்னு தெரியலையே. புள்ள என்ன துடி துடிச்சிருந்தா அண்ணனை பார்க்கணும்னு ஆசையா புருஷனை அனுப்பி வச்சிருப்பா. பாவி பையன் அதை கூட புரிஞ்சிக்காம இருக்கானே படுபாவி. நான் என்னத்தை சொல்லுவேன், இதை யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்?
ஏம்மா நான் வரலன்னு சொல்லலம்மா, பாவம் ராசாத்தி அங்க பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து கிடப்பா, அப்புறம் நான் வருவேன் வருவேன்னு அவ அங்க காத்துக்கிட்டு கிடக்க போறா. அதுக்குதான் நான் போய் பிள்ளையோட கூட்ட வீட்டுல விட்டுட்டு நான் வரமா.
ஐயா சாமி வாணாயா, வாணா வாணா, நீ உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா போ. உன் பொண்டாட்டிக்கு போய் பிறந்த நாள் கொண்டாடு. குழந்தை இல்லையாவ, பிறந்த நாளுக்கு கேக்கு வாங்கி வெட்டலனா பாவம் ஏங்கி போயிடுவா. என்ன இந்த பையன் மூஞ்ச பாத்துக்கிட்டு இவனை வர சொன்னா பாருங்க, அவளை சொல்லணும். இவன் பாசமத்து வேஷம் போடுற படுபாவியா போயிட்டானே. தங்கச்சி தங்கச்சின்னு உசுர கொடுத்தவன் இப்ப அவளை தவிக்க வச்சு பாக்குறானே.
ஏம்மா அழாதம்மா. அம்மா அப்புறம் உனக்கு ஏதாவது ஆயிட போதுமா?
ஏன் பொட்ட புள்ள போன பிறகு நான் உசுரோட இருந்தா என்ன, நான் செத்து சுடுகாட்டுக்கு போனா என்ன? ஒரு மடிச்சிருக்கி நீ ஒருத்தனை ஓ முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க பத்தியா? என்னைய சொல்லணும். கல்லு மனம் இறங்கினாலும் இறங்கும், இந்த கடகார பாவி பைய இப்படி குத்து கல்லு மாதிரி நிக்கிறானே.
இத்த இப்ப நீங்க வரீங்களா இல்லையா? என் பொண்டாட்டியை கூட்டிட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். வாடி ஆஸ்பத்திரிக்கு போலாம், அண்ணனை அப்புறமா கூட பாத்துக்கலாம். இப்படி அடி வயிறை புடிச்சுக்கிட்டே துடிக்கிறிய, முதல்ல போய் என்ன ஏதுன்னு பாக்கணும்னு சொன்ன. அவ காதுல வாங்கினா தானே அண்ணனை பார்த்தா போதும் எல்லாம் சரியா போயிடும்னு என்னம்மா குதிச்சுக்கிட்டு நிக்கிறா?
அவளுக்கு உள்ள பாசத்துல ஒரு துளி கூட இவனுக்கு இல்லையே. மாப்பிள்ள நான் என்ன பண்ண, ரெண்டு பேருக்கு ஒரே பாலை தானே கொடுத்து வளர்த்த. ஆனா இந்த பாவி பைய குடிச்ச பாலெல்லாம் விஷமா முறிஞ்சி போய் கிடக்கு. என் தங்கம் என் தங்கம் என்னை விட்டு போயிடாதே. ஆத்தா இருக்க ஜாமி உனக்கு, ஆத்தா இருக்க. அங்க மாப்பிள்ள என்னப்பா போலாம். அவ அண்ணன் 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 வருவான்னு வாசலே நின்னு காத்துக்கிட்டு கிடப்பா. அவளை முதல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போலாம் வாங்க மாப்பிள்ள. ஐயா சாமி, நான் பெத்த ராசா. ஐயா போ, பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா போய் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் கொண்டாடு.
ஏம்மா என்னம்மா நீங்க இப்படி துடிக்கிற நேரத்துல நான் எப்படிம்மா உங்களை விட்டுட்டு போவேன்? நானும் வரேம்மா.
ஆனா சாமி வானா, உன் பொண்டாட்டி வழி தெரியாத குழந்தை பஸ் ஸ்டாண்ட்ல அவ தவிச்சு போய் நிப்பாப்பா. அவளை கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு அப்புறமா என் புள்ள செத்துட்டான்னு சொல்லி விடுறேன். எழுவுக்கு வா.
நீங்க பேசிக்கிட்டு நீங்க நேரத்தை வீணாக்காதீங்க, வாங்க போலாம் முதல்ல நம்ம. ஏம்மா நான் அவளுக்கு போன் பண்ணி கூட சொல்லிக்கிறேம்மா. போய் முதல்ல தங்கச்சியை பார்த்து என்னன்னு கேட்கலாமா?
நானே பார்த்தேன், நீ நான் பெத்த புள்ளடா, ஏன் புள்ள நீ? தங்கச்சி மேல பாசம் இல்லாத போயிடுமா உனக்கு? தங்கச்சிக்கு முன்னாடி எல்லாம் உனக்கு தகரம் தானே. இந்த ஊர் உலகத்துக்கு எடுத்து சொல்ல பிறந்தவன்டா நீனு. அத்தாலும் தங்கச்சியும் ரெண்டு கண்ணு மாதிரி, உனக்கு ரெண்டு கண்ணு மாடிடா ராசா.
சரி வாமா போலாம் வா.
ஆ இங்கதான் இருக்கியா? உன்னை தாண்டி பார்க்க வந்தேன்.
என்னைய பார்க்க எதுக்கு நீ வார?
வீட்டில் அப்படி பேசுறேன்னு கோவமாடியே. மா கோச்சுக்காதடியே. ஆமாம்மா, திடீர்னு நீ செல்லா கிட்ட புருஷனை பத்தி பேசுனது எனக்கு கோவம் வந்துருச்சு.
அவகிட்ட அவ புருஷனை பத்தி பேசினா உனக்கு என்னடி கோவம் வருது?
அவளே பாவம் புருஷன் இல்லைன்னு ஏக்கத்துல இருக்கா. அந்த நேரத்துல வந்து பாரில புருஷன் இருக்கும்போது அப்படிதான் இருக்கும் இப்படிதான் இருக்கும்னா அவரை மேல மேல கஷ்டப்பட மாட்டாளா? அதுக்குதான் சரி மீண்டும் மீண்டும் நீ அவளுக்கு அவ புருஷனை ஞாபகப்படுத்த வேணாம்னு உன்னை வீட்டுக்கு அனுப்பணுமால. கோச்சுக்காதடியே, கோச்சுக்காத.
சரி வீடு, என்ன விஷயம் சொல்லு.
ராசத்திக்கா எங்க போயிருக்காவ இதுன்னு சொல்லிட்டு போனவள?
இல்லம்மா, உனக்கு வேணும்னா நீ போன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்க. வெளியே போறோம்னு சொன்னாவ, அங்க போற இங்க போறெல்லாம் என்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போவல.
இன்னும் உனக்கு என் மேல கோபம் குறையில போல இருக்கு, அதான் ஒரு மாதிரி மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு பேசுறோமா.
இது அவியில பத்தி என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. ஏண்டி உமா, இந்த அக்கா நமக்காக எவ்வளவு செஞ்சிருக்கு, நாம அது பிறந்த நாளுக்கு ஏதாவது செய்யணும் முடியே.
வாங்கிட்ட ரூபா இருந்தா நீ செய்யி, நான் என்ன செய்ய?
ஆமா, இப்ப ரூபாவை கேட்டுக்கிட்டு தான் இப்ப வந்து உக்காந்துருக்காங்களா? ஏதாவது செய்யணும்னா ஏதாவது நம்மளால முடிஞ்சது கேக்கு கீக்கு வாங்கி அந்த அக்காவுக்கு கேக்கு வெட்டும், கொஞ்சம் சந்தோஷப்படலையா? இல்ல ஏதாவது கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்கலாம்.
அவைய தான் புருஷன் கூட வெளியே போயிருக்காவல, அப்புறம் இங்க பிறந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிஃப்ட் கொடுக்குறாங்க.
ஏன் போனவங்க திரும்ப வரமாட்டாங்களா? வரும்ல.
இன்னும் கொஞ்ச நேரத்துல என் புருஷன் வேலையிலேருந்து வந்துருவாரு. நான் வரும்பொழுது ஒரு அரை கிலோ கேக் வாங்கிட்டு வர சொல்றேன். எல்லாம் அந்த அக்கா வீட்டுக்கு திரும்பி வந்ததும் சர்ப்ரைஸா நம்ம கேக் வெட்டலாம்.
ம் சரி, நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா அந்த அக்கா வீட்டுக்கு திரும்பி வர ராத்திரி ஆகும்னு சொன்னுச்சு.
ராத்திரி ஆகும்னு சொன்னுச்சா? என்ன உமா? சரி, நீ அந்த அக்காவுக்கு போன் போடு, என்ன பண்ணுது எங்க இருக்குன்னு கேட்கும். அங்கிட்ட சொல்லாம எப்படி போச்சு?
அதுவே எப்போதான் புருஷன் கூட வெளியே போகுது. இந்நேரத்துல போன் பண்ணி எதுக்குடி தொந்தரவு பண்ண சொல்ற?
போன் பண்ணி எப்ப வராங்க எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான். அப்புறம் நீ சொல்ற மாதிரி அந்த அக்கா ராத்திரி நேரமா வந்துச்சுன்னா கேக்கு கீக்கு வெட்ட முடியாது இல்லையா? அதான் சரி, ஏதாவது சொல்லி சீக்கிரம் வர வைக்கலாம்.
சீக்கிரம் வர வைக்க போறியா? என்னன்னு சொல்லி வர வைப்ப?
என்ன சொல்லலாம்? ஆ பேசாம பொங்கல் பரிசுக்கு டோக்கன் தரவன்னு சொல்லிடலாமா?
அப்படி சொன்னா அந்த அக்கா போற பஸ்ஸை நிப்பாட்டி அப்படியே இறங்கி குதிச்சு வந்துரும்.
இந்தா சாயங்காலம் 5 மணி வரைக்கும் தருவாங்க, அதுக்குள்ள வந்து வாங்கிக்கன்னு சொல்லும். இப்ப என்ன புருஷனும் பொண்டாட்டியும் உலகத்தையே சுத்த போறவ?
இது எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வர தாண்டி போகுது, வரட்டுமாடி.
இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் தான். பொங்கல் பரிசு டோக்கன் தராங்க வாயக்கான்னு சொல்லி கேக்க வெட்டினா அது சர்ப்ரைஸ் ஆவாதா?
என்னவோ நீ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன்.
போதா இல்லையா?
ஆ போகுது போகுது. அவளை எதுக்கு இப்ப போன் பண்றா? எங்க இருக்கீங்க என்ன செய்றீங்கன்னு கேப்பா வேற. நான் பில்டப்பா பீச்சுக்கு போறேன், பார்க்குக்கு போறேன், அங்க போறேன் இங்க போறேன்னு அவகிட்ட சொல்லிட்டு வந்தேன். இப்ப என்ன பண்றது? ஹலோ இக்கா, எங்க இருக்க?
அதான் எங்க கூட நான் பேசுறேன். ஏக்கா நான் தான் நெட்ட பண்ணு, யார்கிட்ட சொல்லாம எப்படி போனேன்? அப்புறம் ஹாப்பி ஹாப்பி பர்த்டே.
எம்மா பீச்ல மாமா ஒட்டகத்துக்கு மேல ஏத்தி விட்டுருக்காருமா. இந்த ஒட்டகம் மெது மெதுவா நடந்து போகுது, எதுவும் காதுல விழலம்மா சரியா? வாய பொத்துடி. அம்மா ஏம்மா அம்மாலே ஒட்டகத்துல இருந்து இறங்கிட்டு பேசட்டுமா?
அதே ஒட்டகம் மேல ஏத்தி விட்டுருக்காரா? ஏக்கா உன் வேட்டை ஒட்டகம் தாங்குதா? என்னக்கா இதெல்லாம் கொடுமை? இங்க வீட்டுக்குள்ள இருந்தா பிறந்த நாளுக்கு நாங்க பிரியாணி கிரியாணி செய்ய சொல்லுவோன்னு உன் புருஷனை தள்ளிக்கிட்டு ஜாலியா போயிட்டேன்.
ஜாலியா தள்ளிக்கிட்டு போறாவ அவளை தள்ளிக்கிட்டு. இல்லம்மா என்ன விஷயம், எங்க இருக்கேன்னு கேட்கத்தான் போன் அடிச்சவளா? வீட்டு பக்கம் என் மாமியா என் நாத்தனா யாரும் வந்தாவளா? இல்லக்கா யாரும் வரல.
அவைய வரதே இருக்கட்டும், நீ எப்ப வீட்டுக்கு வருவ? உமாளுக்கிட்ட ராத்திரி ஆகும்னு சொன்னியா? உன் பிறந்த நாள் அப்படியே யாருக்கும் தெரியாம கொண்டாடலான்னு பாக்குறீங்களா? ஏக்கா என்ன உன் புருஷன் 10 பட்டு சேலை வாங்கி கொடுத்தாரா? ஊருக்குள்ள பெரிய செய்தியே பாத்துதான்.
ஐயோ வைக்க மாட்டாளவ போலயே. எம்மா நீ பேசுறத கேட்டுக்கிட்டு ஒட்டகம் வேற மிரளுது, எங்கே தூக்கி தூக்கி தலையிட கவுத்திட்டு போகுது. அப்புறம் பிறந்த நாளுக்கு கை கால் முறிஞ்சு போயிடுமா.
சரிக்கா சரி, பயப்படாத பயப்படாத, பார்த்து புடிச்சுக்க. நேரமா வீட்டுக்கு வந்து சேரு. அடுத்து வீட்டுக்கு தானா இல்ல வேற எங்கேயும் போறீங்களா?
இப்பதான் பீச்சுக்கு வந்தோம், அடுத்து ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. ஹோட்டல் போய் சாப்பிட்டுட்டு அடுத்து எங்க போறதுன்னு தெரியல.
கோ, இந்த மாதிரி எல்லாம் ஒரு புருஷன் கடைக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இந்த வயசுலயும் பொண்டாட்டி பிறந்த நாளுக்கு பீச்சு ஹோட்டலு தியேட்டர்னு அமக்களை படுத்துட்டாரு.
அது என்ன அம்மாக்கா, நான் காலையில கொண்ட நிறைய ரோசா பூ வாங்கி கொடுத்துருக்காரு பத்தியா?
பாரா, இதெல்லாம் வேற நடந்திருக்கா? ஏக்கா பதிலுக்கு நீ என்ன கொடுத்த?
ஐயோ பக்கிவா விட மாட்டாளுவ போலயே. ஏமா மாமா வேற செல்ல வை செல்ல வைன்னு சொல்றாரு, நான் வைக்கவா?
அவர்கிட்ட போன கூட, அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசுவோம்.
உம்மு கள்ள மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலை பார்த்துருக்காரு பாரு உன் புருஷன். சரி, உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற போல இருக்கு.
தெரிஞ்ச சரிதான். சரிம்மா, பரவ போன வச்சிருட்டுமா?
ஓ, என்ன விஷயத்துக்கு போன் பண்ணனா அதையே மறந்துட்ட பாரு. ஏக்கா, பொங்கல் பரிசு 1000 ரூபாய் பணத்துக்கு டோக்கன் தரவலாம். நேரமா வீடு வந்து சேரு. என்ன
ஏடி சும்மா இருட்டி, எதுக்குடி போய் சொல்லிக்கிட்டு?
பர்த்டே சர்ப்ரைஸ், கம்முனு இரு.
பணம் தான் தர மாட்டாங்கன்னு செய்தியிலே போட்டுட்டானுல, அப்புறம் எங்க?
அதுதான் சர்ப்ரைஸ்ங்கிறல்ல. சீக்கிரம் வா. நீ பாட்டுக்கு பொழுத அன்னைக்கு அங்கேயே ஜாலியை சுத்திட்டு கிடக்கலாம்னு பாக்காத.
சும்மா இருடி, அந்த அக்காவை என்னைக்காவது ஒரு நாள் தான் புருஷன் கூட வெளியே போகுது. அப்பவும் அது தராவ இது தராவனு. அக்கா சும்மா அவ ஏதோ கதை விடுறாக்கா.
ஏக்கா, நான் சொன்னா நீ நம்பவே நம்ப மாட்டியா? 1000 ரூபாய் பொங்க பரிசு வேணுமா வேணாமா? வேணாம்னா நீ பாட்டுக்கு ஜாலியா சுத்திக்கிட்டே ராத்திரி 11 மணிக்கு வீடு திரும்பு. உனக்கு டோக்கனை நான் வாங்கிக்கிட்டே 1000 ரூபாய் பணத்தை நானே வாங்கிக்கிறேன்.
அவையவே பணத்தை அவைய கிட்ட தாண்டி தருவாங்க.
சும்மா இரு, நான் அக்காவுக்காக சொல்றேன், நீ ஒண்ணு. சரிக்கா சரிக்கா, நீ வேற பார்த்து ஒட்டகத்துல சவாரி பண்ற, பார்த்து பத்திரமா. எங்கேயும் கை கால் உடச்சிக்காத, பார்த்து வா.
என்னடி சொல்றீங்க? நெசமாலுமா? ஏ போன வைக்காத வைக்காதீங்க. ஐயோ ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? பொழுதோட தான் திரும்பி வருவான்னு சொல்லிவிட்டேன். எப்பவுமே போனா நம்ம எங்கேயும் வெளில போகல, எங்கேயாவது உட்காந்து கிடந்துட்டு தான் வரோம்னு கண்டுபிடிச்சிருவாங்க வேற. அப்பா ஐயோ, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. உங்க பணம் 1000 ரூபா தரவலாம், விட்டுட்டானா போச்சு, அவ்வளவுதான். ஒன்னுத்துக்கு புண்ணியம் இல்லாத போயிடும். எப்பா
ஆமா சொல்லு சொல்லு. ஏன்
எப்பா உங்களுக்கு 1000 ரூபா டோக்கன் தரவலாமே, நம்மளுக்கு தந்துட்டாலோல?
இல்லையம்மா,
இப்போ எங்க தெருவுக்காரர்களுக்கு இன்னைக்கு தான் தராங்களாம். இப்போ நான் வெளிலமா போய் வாங்கி வைக்கிறேன். என் மாமியை கிட்ட சிக்கிச்சி அப்புறம் 1000 ரூபாய் போனது போனதுதான். அது பத்திரமா இரு, நான் போய் சாயங்காலமா சோறு கீறு ஆக்கி கொடுத்து விடுறேன். என்ன
வந்ததும் போற குழம்பு குழம்பு போட்டு எடுத்துட்டு போ.
வேணாப்பா, நீ வச்சுக்க. நான் போய் உனக்கு ராத்திரிக்கு எதுவும் சோறு கீறு செஞ்சேன்னா கொடுத்து விட்றேன்ப்பா. வாட்டி போலாம். 1000 ரூபா பணம் வேற இம்புட்டு நாள தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொன்னாங்க. பரவாயில்ல, தராங்க போல இருக்கு. ஓடாத நில்லுமா. எம்மாடி, நான் பெத்த மவளே தங்கம், என்ன சாமி ஆச்சு உனக்கு? மா என்ன வந்துட்டீல? என்ன வந்துட்டியா? வான வான.
என்னம்மா மச்சான் நீ வயிற்று வலியில துடியா துடிக்கிறேன்னு சொன்னாரு.
எம்புட்டு நேரம் வயிற்று வலியில துடியா துடிச்சுக்கிட்டு தான் கிடந்தேன். பரவுதான் தெரிஞ்சுது அது பசியால வந்து வயிறு வலின்னு. அத சரி பூரி இருந்துச்சா காலையில சுட்டது, ஒரு வாயை எடுத்து தின்னு பார்க்கலாம்னு இப்ப நான் ஒரு வாய் எடுத்து வச்சேனே. சாமி என்ன சாமி ஆச்சு உனக்கு? என் பிள்ளை பசி தாங்காம வயிற்று வலியில துடிச்சிருக்காளே, ஐயோ.
அதான் என்னம்மா பசியால வர வயிற்று வலியவா இம்புட்டு பெரிய சங்கதியாகிட்ட. மச்சான் வந்து உசுருக்கு நீ போராடுற அப்படி இப்படின்னு சொன்னதும் பயந்துட்டமா.
என்ன அப்ப பசியால எனக்கு வயிறு வலி வர்றது கூட உனக்கு பெருசா தெரியாதானே? என் பிள்ளைக்கு பசினா என்னன்னு தெரியாதே, நான் வளர்த்திருக்கனே. அம்மா, அண்ணனை பார்த்தது இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்ன வா உட்காரு, என் வீட்டுக்கும் மொத மொத வந்திருக்க, உட்காருடா வா. என் கையால ஆக்கி இறக்கி சாப்பிட்டுட்டு தான் நீ போகணும்.
தங்கம், அதான் உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல, நான் போறேன் தாயி.
பாத்தியம்மா அண்ணனை பாத்தியா? அண்ணனுக்கு என் மேல கோவம் குறையில போல இருக்கு, போறேன்னு சொல்லுது. தங்கச்சி தான் ஆசையா இருக்க சொல்றல்ல, இரஞ்சாமி. இல்லம்மா அண்ணன் இருக்காது, தங்கச்சி மேல அண்ணனுக்கு பாசமே இல்ல.
அப்படிலாம் இல்ல தங்கம், இருக்கம்மா.
உன்னைய பார்த்ததும் என் வலியெல்லாம் பறந்து போயிடுச்சு. என்ன இன்னைக்கு மணக்க மணக்க என் கையால என் அண்ணனுக்கு ருசியா சமைச்சு போட போறேன். சாமி உங்க ரெண்டு பேரையும் இப்படி ஒன்னா பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்பவுமே என் உயிர் பிரிஞ்சா கூட நான் சந்தோஷமா கண்ண மூடுவையா. நான் பெத்த மக்கா, நீங்க எப்பவும் இப்படியே ஒன்னா இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கணும் சாமியோல.
அடி ராஜி, அம்மா நேரா ரேஷன் கடைக்கு போறேன். வீட்டுக்கு போய் அந்த ரேஷன் அட்டையை எடுத்துட்டு வா. என்ன ஏம்மா ரேஷன் கடைக்கு ஏன் போற? டோக்கன் வாங்க தாண்டி. நேரா வீட்டுக்கு போனா அழுவ நம்மள கண்டுபிடிச்சிருவாளுவ. அம்மா ரேஷன் கடையில போய் உட்காந்து கிடக்குறேன். இந்தா நீ ரேஷன் அட்டையை எடுத்துக்கிட்டு அங்க வந்துரு. என்ன எவ்வளவு அதுக்குள்ளேயே வந்துட்டீங்கன்னு கேட்டா, ஆமா நாங்க பீச்சுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டோம், ஹோட்டலுக்குலாம் போல அப்படின்னு சொல்லிடு சரியா? முதல்ல பீச்சுக்கே போகலையா, அப்புறம் ஹோட்டலுக்கு எங்க இருந்து போறது? நீயே வாய் விட்டு உளருவாப்புல இருக்கு போட்டி. இங்க இருந்து உன்கிட்ட பேசிட்டு போறதுக்குள்ள அங்க கூட்டம் வந்து சேர்ந்தாலும் சேர்ந்துடும். போய் முத ஆளா இடத்த போடுறேன்.